போய் ஒரு டப்பாவுக்குள்ள அடைச்சி வச்சிடறான். அப்படி அடைச்சி வைக்கும் போது எப்படி அந்த எறும்புக்கு வந்து ஈசன் வந்து படி அளக்கிறாரு அப்படின்னு நம்ம சோதிப்போங்கிறதுக்காக சோதனை பண்றதுக்காக செய்யறா. அப்படி பண்ணும்போது அந்த எறும்புக்கும் ஒரு அரிசி ஒண்டி உள்ள வச்சாராம் சிவன். அதனால கல்லுக்குள்ள இருக்கும் தேரைக்கும் உணவளிக்கக்கூடிய அந்த ஐப்பசி மாதத்துல சுவாமிக்கு வந்து அன்னாபிஷேகம் என்று சொல்லக்கூடிய வகையிலே சாத்தனால அபிஷேகம் பண்ணி அந்த சாத்தை வந்து பக்தர்களுக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துட்டு மீதை கொண்டு போய் ஆற்றுல கொண்டு விட்டுருவாங்களாம். எப்படின்னா புரட்டாசி மாதமே மழை ஆரம்பிச்சு ஐப்பசி மாதங்களிலே எல்லா ஆற்று நிலையிலும் குளங்களிலும் தண்ணி இருக்கும். அந்த தண்ணிக்குள்ள இருக்க ஜீவனுக்கும் உணவளிக்க வேண்டும் என்ற வகையிலே இந்த ஐப்பசி மாதத்திலே அந்த பௌர்ணமி பூஜை அன்று அன்னாபிஷேகமானது செய்வதாக வழக்கமாக கொண்டுள்ளாக அந்த ஐப்பசி பௌர்ணமி தான் இன்றைய தினம். அது இன்னைக்கு வெள்ளிக்கிழமையில அம்பாளுக்கு உகந்த நாள்ல சீரும் சிறப்புமான வகையிலே முழு நிலவோடு காட்சி தரக்கூடிய அம்பாளை வணங்கக்கூடிய வகையிலே அஷ்டலட்சுமியாக அம்பாளை ஆவாகனம் செய்து ஒவ்வொரு பௌர்ணமி என்றும் அஷ்டலட்சுமி ஹோமமானது நமது கபாலகாளியம்மன் ஆலயத்திலே அமைக்கப்பட்டுள்ள பத்மகுண்டத்திலே ஆகுதியாக தரப்படுகிறது. அந்த அஷ்டலட்சுமி ஹோமங்களிலே கலந்து கொண்டு பலனடைந்த பக்தர்கள் பல பேர். அதில் வந்து ஒவ்வொரு மாசமும் ஒவ்வொரு அதிசயத்தை அம்பாள் நிறுத்தி கொண்டுதான் உள்ளார். அதுபோலவே ஒரு பௌர்ணமிக்கு தான் அக்கா வந்து பௌர்ணமி பூஜைக்கு வந்தாங்க. அந்த ஒரு பௌர்ணமி பூஜையிலே தன்னுடைய பெண்ணுக்காக தன்னுடைய பெண்ணுக்கு வந்து குழந்தை வரம் கேட்டு கலச பூஜையில் முதல் முறை கலச பூஜையில் உட்கார்ந்தாங்க. மறு மாதமே வந்து அவங்க வேண்டுதல் நிறைவேறி இன்று வந்து 3 மாத கர்ப்பிணியாக அவருடைய பெண் வந்திருக்காங்கன்னா அது அம்பாளுடைய அருள் தான். அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. மனதார பிரார்த்தனை செய்யுங்கள், கண்டிப்பாக அம்பாள் அந்த வரத்தை கண்டிப்பாக கொடுப்பாள். அதுபோல குழந்தை வரமின்றி மற்ற வேண்டக்கூடிய வேண்டுதல்கள் எல்லாம் அந்த தாயானவன் நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய ஸ்தலம் தான் இந்த கபாலகாளியம்மன் ஆலயம். இந்த கபாலகாளியம்மன் ஆலயத்திலே வரக்கூடிய பக்தோடிக்கெல்லாம் மனதார பிரார்த்தனை செய்யக்கூடிய ஒவ்வொருவருக்கும் அம்பாள் வேண்டக்கூடிய வேண்டுதலை எல்லாம் நிறைவேற்றி கொடுத்து கொண்டிருக்கிறாள். அதுபோல சந்தானலட்சுமியாக அருள் பாலிக்கக்கூடிய ஒரு உன்னத ஸ்தலம் தான் இந்த கபாலகாளியம்மன் ஆலயம். இந்த திருச்சுழி அந்த பையனுக்கும் கல்யாணம் நிச்சயமாக இருக்கான். எங்களுடைய பிராமண சமுதாயத்தை சேர்ந்த ஒரு பையனும் திருச்சுழி பூமிநாதர் கோயிலில் பூஜை பண்றவர் தான். அவரும் வந்து இங்கே நம்ம ஆலயத்தில் வந்து திருமணமாக வந்து வேண்டிட்டு போனார். அந்த பையன் ஒரு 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 இதுக்கு வந்து அவங்க அப்பா அம்மா அந்த பையன் எல்லாமே வந்து வேண்டிட்டு போனாங்க. அந்த பையனுக்கு வந்து ஓரளவுக்கு பேசி முடிவான கண்டிஷனில் இருக்காங்க. ஒரு ஒரு கல்யாண பேச்சுவார்த்தை முடிவாகி அந்த பொண்ணு வந்து சம்மதம் செஞ்சு சொல்லி எதுக்கு சொல்லணும்னா அந்த மனதார பிரார்த்தனை செய்யக்கூடிய அனைவருக்கும் கண்டிப்பாக அருள் பாலிக்கக்கூடிய ஒரு உன்னத ஸ்தலம் தான் அந்த கபாலகாளியம்மன் கோயில். அதாவது ஒவ்வொரு பௌர்ணமியும் எவ்வளவோ சிரமங்கள் வந்திருக்கு, எவ்வளவோ கஷ்டங்கள் வந்திருக்கு. புயல், காற்று, மழை இதெல்லாம் தாண்டி நடக்கக்கூடிய அந்த பௌர்ணமி பூஜை தான் அம்பாளுக்கான அது. அதுபோலவே அமாவாசை என்று அம்பாள் காளியாக இருக்கக்கூடிய வகையிலே அம்பாளுக்கு அந்த உயிர் பலியானது கொடுக்கப்பட்டு அம்பாளை மகிழ்விக்கும் மூலமாக அமாவாசை என்று அந்த பூஜையாக செய்யப்படுகிறது. பௌர்ணமி என்று அம்பாள் அஷ்டலட்சுமியாக மகாலட்சுமியாக நமக்கெல்லாம் அருள்பாலிக்கக்கூடிய ஸ்தலம் தான் இந்த பௌர்ணமி பூஜை. இந்த பௌர்ணமி பூஜையிலே எல்லா வல்ல தாயாக இருந்து அருள்பாலிக்கக்கூடிய வகையிலே அம்பாளுக்கு அஷ்டலட்சுமியும் தனலட்சுமி, தானியலட்சுமி, வித்யாலட்சுமி, விஜயலட்சுமி, சௌபாக்கியலட்சுமி, சந்தானலட்சுமி, காருண்யாலட்சுமி என்று சொல்லக்கூடிய வகையிலே அஷ்டலட்சுமிக்கும் ஹோமங்கள் நடைபெற்று அந்த பக்தர்கள் வேண்டக்கூடிய அந்த வேண்டுதலெல்லாம் நிறைவேறக்கூடிய வகையிலே பௌர்ணமி என்று அம்பாளானவள் அஷ்டலட்சுமியாக எழுந்தருளி வேண்டக்கூடிய வேண்டுதல்களை கண்டிப்பாக நிறைவேற்றக்கூடிய ஒரு உன்னத ஸ்தலம்தான் இந்த கபாலகாளியம்மன் ஆலயம். இதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. கலந்து கொண்ட கூடியவர்களும் சரி, கலந்து கொண்டு பின்னர் போய் உங்கள் கிராமங்களிலும் உங்களுக்கு அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களுக்கும் குறையுள்ளவர்களுக்கும் சொல்லுங்க. கண்டிப்பாக இங்கே வர சொல்லுங்கள். வர சொல்லக்கூடிய அந்த பக்த கோடிகளுக்கு நீங்கள் ஒரு வழிகாட்டியாக கண்டிப்பாக இருப்பீர்கள். ஏனென்றால் எப்படி போகிறது, இந்த கலியுகத்தில் வந்து திக்கு தெரியாமல் இருக்காங்க, எப்படி போகிறது, எங்கே போகிறது, எந்த சாமியை வணங்குறது, நம்ம குறைய போய் எந்த சாமியை சொல்றது அப்படின்னு திக்கு தெரியாமல் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு வழிகாட்டியாக நீங்கள் இருக்கலாம். பக்கத்தில் உள்ளவங்களுக்கு போய் சொல்லுங்க, இந்த மாதிரி கபாலகாளியம்மன் ஆலயத்தில் வந்து அதுபோல் இங்கே வந்து பூஜை நடக்கிறதெல்லாம் ஆத்மார்த்தமாக எப்படி வந்து ஒரு சாஸ்திரத்தை சொல்லப்பட்டதோ அது போல தான் பூஜை நடக்கும். இங்கே ஒரு மாய மந்திரம் கிடையாது, தகடு கிடையாது, எந்த ஒரு இதுவும் கிடையாது. விபூதி தான் பிரசாதம். அதுபோல சுவாமிக்கு வந்து அந்த வேண்டுதற்குரிய வேண்டுதலை நிறைவேற்றக்கூடிய வகையிலே அஷ்டலட்சுமிக்கும் வந்து அவள் விரும்பக்கூடிய வகையிலே அவள் வாசம் பண்ணக்கூடிய வகையிலே வெற்றலை, பாக்கு, மஞ்சக்கிழங்கு, தேனு, புஷ்பங்கள், காயின்ஸ் இது மூலியமாக தான் அவள் வாசம் பண்ணக்கூடிய அந்த பொருள் மூலியமாக தான் அம்பாளுக்கு யாகங்கள் நடைபெறுகிறது. அந்த ஒரு உன்னத விஷயத்தையும் எல்லோருடையும் எல்லோரும் சொல்ல வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொண்டு இந்த ஐப்பசி மாத பௌர்ணமி பூஜையானது எல்லோருக்கும் எல்லா வகையிலும் உணவின்றி உலகம் இருக்க, உணவின்றி உலகம் வாழ, உணவுடன் உணவு பஞ்சமின்றி உயிர்களெல்லாம் வாழ்வதற்கு எல்லோரும் வேண்டிக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு இந்த ஐப்பசி மாத பௌர்ணமி பூஜையானது ஆரம்பமாகிறது. அருகே ஓம் ஓம் சிவதனய வரிஷ்டம் சர்வகல்யாண மூர்த்திம் பரசு கமலஹஸ்தம் பூசிதம் மோதகேனாம் அருணகுசுமமாலாம் வியாழலம்போதரந்தம் மம ஹிருதய நிவாசம் ஸ்ரீ கணேசம் நமாமி. கலசத்துக்கு வாங்க.